அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே இந்த பதிவில் முக்கியமா என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கப் போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து தனுசு ராசியை பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிபிகேஷன் வழியா இமீடியட்டா உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க இப்போ நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் தனுசு ராசி அப்படின்றது கால தத்துவப்படி ஒன்பதாவது ராசியாக வருவீங்க மேலும் ராசிகளில் ஒரு ராசி அது மட்டும் அல்லாது முக்கியமான குறிப்பு என்னன்னா தனுசு ராசி வந்து நெருப்பு ராசிகளில் ஒரு ராசிங்க எப்பவுமே தனுசு ராசியினர் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டை தான் இருப்பீங்க ஏன்னா உங்களுடைய லோகோ வந்து வில் அம்பு அப்படின்னக்கூடிய காரணத்தினால எப்ப ஏற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சரிங்க நீங்க வந்து ரொம்பவே ஸ்ட்ரெயிட் தான் இருப்பீங்க உங்களை வந்து நடு ராத்திரி பாதி தூக்கத்துல எழுப்பி கேட்டாலும் கூட ஒரு விஷயம் வந்து எப்போவுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டா ஆமாங்க இது இப்படி தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒலிவு மரபு இல்லாமல் நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நல்ல ராசி வந்து நம்மளுடைய தனுசு ராசிங்க இதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் வந்து உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் அப்படின்னக்கூடிய காரணத்தினால உங்களுக்கு இந்த பொய் சொல்கிறது மற்றவங்கள ஏமாத்துறது அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இருக்காது ஆனால் ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஏமாலியாக தான் இருப்பீங்க உங்களை ஈஸியாக வந்து மற்றவங்களால் ஏமாத்திர முடியும் அதாவது இப்போ உங்களை வந்து யாருன்னா வங் வஞ்ச புகழ்ச்சி அணின்னு சொல்லுவோம் இல்லைங்களா அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கொஞ்சம் புகழ்ந்து பேசுனாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து மெய் மறந்துட்டு அவங்க உங்களுடைய எதிரிகளாக இருந்தாலும் சரிங்க அடுத்த நொடி பொழுது அவங்களுக்கு போயிட்டு ஹெல்ப் பண்ணுவீங்க இதுதான் நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுடைய ஒரு குணா இப்போது நம்மளுடைய தனுசு ராசி கூட எப்போவுமே நிரந்தரமாக மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் எப்பவுமே உள்ளடங்குவீங்க இது வந்து நிரந்தரமுங்க மூலம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் போராடம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மேலும் உத்திராடம் முதல் பாதம் மட்டும்க ஏன்னா உத்தராடம் இரண்டு முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்கள் நம்மளுடைய மகரம் ராசி கூட பேராயிடுவீங்க இப்போ நம்மளுடைய தனுஷ ராசி அதிபதி வந்து இப்போ மட்டும் இல்லைங்க எப்போவுமே வந்து நம்மளுடைய குருபகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்க வேண்டி வர வேண்டிய கடவுள் வந்து தக்ஷணாமூர்த்தி கடவுளுங்க உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போலாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கடவுள் கோயிலுக்கு போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க நீங்க இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு வர வியாழக்கிழமை கடவுள் வழிபாடு பண்ணும்போது உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க அது மட்டும் அல்லாது உங்களால முடியும் அப்படின்னா மஞ்சள் கலர் அங்கவஸ்திரம் அணிஞ்சிக்கிட்டு நீங்கள் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க ஏன்னா நம்மளுடைய குரு பகவானுடைய அங்கவஸ்திரத்து கலர் வந்து மஞ்சள் அப்படின்னக்கூடிய காரணத்தினால நீங்கள் மங்களகரமாக எப்பெல்லாம் போயிட்டு கடவுள் வழிபாடுறீங்களோ உங்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்னென்ன தடைகள்லாம் ஏற்பட்டதோ நல்ல விஷயங்களில் அந்த தடைகள் அனைத்துமே முற்றிலும் விளக்கிட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக அனைத்துமே உகந்த நல்ல பழங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே உங்களுக்கு இந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குங்க அதுல ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா ஒரு சில நண்பர்கள் வந்து சார் நாங்க நீண்ட காலமா ஒரே ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோங்க நாங்க காண்ட்ராக்ட் பொசிஷன்ல இருக்கோம் நாங்க பர்மனன்ட் பொசிஷனுக்கு மாற்றமே அடைய முடியல இதற்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு நல்ல பர்மனன்ட் பொசிஷனுக்கு பயிற்சி அடைவதற்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க மேலும் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து லக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தோடு இருக்கீங்க இனி வரவிருக்கும் நாட்களில் அந்த கவலைகள் கண்டிப்பாக கிடையாதுங்க ஏன்னா உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய கோணம் மூலஸ்தானமான ஐந்தாவது வீட்டில் அமர்ந்துக்கிட்டு அதாவது பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் என்னென்ன நல்ல விஷயங்கள் வந்து லக் இல்லாமல் போயிடுச்சோ இப்போ அந்த நல்ல விஷயங்கள் அனைத்துமே உங்களை வந்து கண்டிப்பாக தேடி வரும் உங்களுக்கு லக் கண்டிப்பாக ஏற்படும் மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக ஒரு வேலை மாற்றத்திற்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி எதிர்பார்க்கின்ற நண்பர்களுக்கும் இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு வந்து காலம் நல்லபடியாக இருக்குங்க நீங்க நல்ல ஒரு ஜாப்ல போயிட்டு அமர்ந்துட்டு அங்க வந்து ஒரு நல்ல ஹைக் பைக் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் வந்து உங்களுடைய பண வரவு கண்டிப்பாக அதிகரிக்கும் இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம் உங்களுக்கு பினான்சியல் இஷ்யூ எந்த அளவுக்கு இருந்ததோ அந்த இஷ்யூ எல்லாமே விலகிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நீங்க எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு பண வரவு மிக அதிகரிக்கும் அதற்கு இன்னொரு காரணமா வந்து ராகு வந்து இப்போது தற்சமயம் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம் தாயார் சாணம் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்திருக்காரு இன்னொரு முக்கியமான காரணம் வந்து கேத்து வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு ஸோ நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும் இந்த உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று ஆறு பத்து அல்லது பதினொன்று ஆகிய இடங்களில் வந்து எந்த ஒரு பாவகிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நம்ம எதிர்பார்த்த வண்ணமாக வந்து நமக்கு சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதன் காரணமாக வந்து இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு பண உறவை அதிகரிக்கும் இருக்கும் மேலும் வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா இதே பதிவில் நீங்கள் வந்து ஒரு பதவி உயர்வுக்காக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலோ அல்லது சேலரி ஹைக்காக இருக்கின்ற இடத்துல எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சாத்தியப்படும் இதற்கு மற்றொரு முக்கியமான காரணம் வந்து உங்களுடைய மூன்றாவது வீட்டு அதிபதி சனீஸ்வரர் வந்து தன்னுடைய சொந்த வீட்டில் இருப்பது மட்டும்தாங்க சரிங்களா இப்போ நெக்ஸ்ட் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு அயல்நாட்டு உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு கிடைக்காம உங்களுக்கு கீழே இருக்கவங்களுக்கு கூட அயல்நாட்டு உத்தியோகம் கிடைச்சிருந்திருக்கலாங்க இனி நீங்க அந்த மாதிரி வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாகவே கிடையாது அதாவது உங்களுக்கு கீழே இருக்கா யாருன்னா நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆஃபீஸ்லேயே உங்களுக்கு ஜூனியர்ஸா இருப்பாங்க இல்லைங்களா அவங்க கூட அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு கிடைக்காத ஒரு சந்தர்ப்பம் கூட ஏற்பட்டு இருக்கலாங்க இனி வரவிருக்கும் நாட்களில் இந்த மன சங்கடங்கள் அனைத்துமே விலகும் நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி அயல்நாட்டு உத்தியோகம் கண்டிப்பாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் நிறைய நண்பர்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய மனக்காலை வந்து சரி எங்கள் வீட்டில் வந்து பணப்பொழக்கமே கிடையாதுங்க நாங்கள் என்ன நல்ல தொழில் பண்ணாலும் சரி என்ன தான் ஆஃபீஸ்ல பண்ணாலும் சரி அந்தளவுக்கு எங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் குரோத்தே இல்லை இதற்கு வாய்ப்புகள் இருக்கா ஃபினான்ஷியல் குரோத் ஆகுது அப்படின்னு கேட்டிருக்கீங்க உண்மை சொன்னோம் அப்படின்னா இனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நான்காம் வருடம் முழுவதுமே வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஃபினான்ஷியல் குரோத் வந்து மிக அதிகமாக இருப்பது நடப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து உங்களுடைய தகுதியை விட்டு குறைவான சம்பளத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு உங்களுக்கு லக் வந்து கண்டிப்பாக வரும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக ஒரு நல்ல உத்தியோகம் உங்களுக்கு கை கூடும் இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு ஆஃபீஸில் வந்து இன்டர்வியூ ஆல்ரெடி அட்டன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பனால அவங்க வந்து இல்லைங்க அந்த பொசிஷன் ஹோல்டாயிருக்கு உங்களுக்கு வந்து கொஞ்ச நாள் கழிச்சு கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க அந்த மாதிரி வந்து ஹோல்ட் ஆகி இருக்கக்கூடிய பொசிஷன் வந்து உங்களுக்கு இப்போ சாதகமாக கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே இப்போ நீங்க ஒரு நல்ல சுய தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் இதனால் வரைக்கும் அந்த அளவுக்கு வந்து நீங்க எதிர்பார்த்தோம் நல்லபடியாக போகாம இருக்கின்ற சூழல் இருந்திருந்தாலும் கூட இப்போ இந்த வருடம் முழுவதுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய தொழில் வந்து நல்லபடியாக முன்னேற்றப் பாதையை நோக்கி செல்வதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படுங்க மேலும் நீங்கள் செய்கின்ற எந்த ஒரு நல்ல சுய தொழிலாக இருந்தாலும் சரிங்க நீங்கள் செய்கின்ற தொழிலில் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான பொசிஷனுக்கு பயிற்சி அடைவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே உங்களுக்கு சாதிப்படக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல மாதமாக நிச்சயமாக ஃபேவரபுளாக இருக்கும் அது மட்டுமல்லாது உங்களுடைய காம்படிட்டர்ஸ்க்கு நீங்கள் ஒரு நல்ல காம்படிஷன் உருவாக்குவீங்க அதாவது அவங்க என்ன தான் வந்து உங்களை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு நினச்சாலும் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் விழாமல் மேலும் மேலும் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு உங்களுடைய சுயத்தொழிலை நீங்கள் ும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான வருடமாக நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே இப்போ ஒர்க் பண்ணுற நண்பர்கள் ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு ஆடிட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க ஒரு சிலர் வந்து போலீஸ் வலையில் இருப்பீங்க ஒரு சிலர் வந்து ஒரு ஜட்ஜாக இருப்பீங்க ஒரு சிலர் அட்வொகேட்ஸாக இருப்பீங்க இந்த மாதிரி துறையில் இருக்கின்ற நண்பர்கள் மேலும் வந்து சாஃப்ட்வேர் துறையை மற்றும் மருத்துவ துறையில் இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒண்ணமாக வந்து ஒரு நல்ல லெவலுக்கு ரீச் ஆவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல வருடமாக மிக சாத்தியமாக பொருந்தவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே இப்போ ஆஸ் பர் வந்து ஜாதக பிரகாரம் படி அதாவது ஜோசிய பிரகாரம் படி ஒரு சில நண்பர்கள் வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு நீண்ட காலமா நினைச்சிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களுக்கும் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஐநாட்கு சென்று செட்டில் ஆவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுடைய லைஃப்பில் வந்து புது திருப்பங்கள் கண்டிப்பாக ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் நண்பர்களே இப்போது உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வந்து ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் அவர் வந்து வக்ரகதியில் இருப்பாருங்க ஆனாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாகவே கிடையாது ஏன்னா இரண்டு சர்ப்ப கிரகங்கள் ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு சர்ப்ப கிரகங்களுமே உங்களுக்கு ரொம்ப ஃபேவர்ட் ஃபேவரபுளாக இருக்காங்க அது மட்டும் அல்லாது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு பகவானும் உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்கின்ற காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் அவ்வப்போது வந்து ஃபேமிலிக்குள்ளே கொஞ்சம் மனசங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது எனிவே நீங்கள் இதை வந்து ஈஸியாக எதிர்கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான் மனதில் வந்து நல்ல உற்சாகத்தையும் தைரியத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார் அப்படின்றதில் வந்து எந்த ஒரு மனமாற்றமும் கிடையாதுங்க மேலும் இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்பர்கள் இதனால் வரைக்கும் ரொம்பவே மனக்கவலையோட இருக்கீங்க சரி எங்களுக்கு வயது வந்து திருமணம் வயதை தாண்டிட்டோங்க இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல திருமணம் கூடுவதற்கு எதன வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்காம் வருடம் ஆரம்பிப்பதற்குள்ளேயே வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் ஜனவரி மாதம் இரண்டுக்குள்ளேயே நிறைய நண்பர்களுக்கு வந்து திருமணம் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க இதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கிய சாந்தி பார்த்துக்கிட்டு இருக்காரு இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்சமயம் வந்து சனீஸ்வரர் வந்து வக்ரகதியில் இருந்தாருங்க அவர் வந்து நவம்பர் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து என்ன பண்ணாருன்னா வக்ரகதி விட்டு நேருகதிக்கு வந்தாரு சனீஸ்வரர் எப்பமே என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆவாருங்க நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னாலும் கொஞ்சம் லேட்டாக தான் வரும் அதே மாதிரி பலன்கள் செய்யணும் அப்படின்னாலும் கொஞ்சம் லேட்டாக தான் செய்வார் இப்போ சனீஸ்வரரும் வந்து உங்களுக்கு ஃபேவரபிளாக இருக்கின்ற ஒரு அற்புதமான காரணத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுடைய லைஃப்பில் வந்து திருமணம் அப்படின்றது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நான்காம் வருடம் முடிவதற்குள்ள உங்களுக்கு ரொம்பவே சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக நிச்சயமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜாட்டில் கிரகதோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க ஒரு சில நண்பர்களுக்கு செவ்வாய் தோஷம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து காலசர்ப்ப தோஷம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க இந்த மாதிரி தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றவண்ணமாக ஒரு நல்ல நல்ல வாழ்க்கை துணை கண்டிப்பாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போது நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இன்கேஸ் உங்களுடைய படிப்பில் இதனால் வரைக்கும் அவ்வப்போது வந்து கொஞ்சம் மந்தத்தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னு னாலும் ஏன்னா சனிஸ்வரர் வந்து கொஞ்சம் அக்ரகதியில் இருந்தார் இல்லைங்களா அதன் காரணமாக வந்து உங்களுக்கு ஸ்டடீஸில் கரெக்டான ஹெல்ப் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு வந்திருக்கலாங்க இனி வரவிருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆரம்பத்திலேருந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக உங்களுக்கு வந்து படிப்பு விஷயத்தில் வந்து நிறைய நண்பர்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அது மட்டும் அல்லாது புதிதாக நிறைய நண்பர்கள் உங்களுக்கு வந்து கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும்ங்க மேலும் ஒரு சில நா மாணவச் செல்வங்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு வந்துருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவச் செல்வங்களும் படிப்பதற்கும் நீங்க எதிர்பார்க்கின்றவனமா அயல் நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல வருடமாக மிக சாதிமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ நீங்க பெண்மணிகளாக இருந்தீங்க அப்படின்னாலும் வீட்டில் இருந்தபடியே வந்து நீங்க ஒரு சிறு தொழில் பண்ணனும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி பிளான் வச்சுட்டு இருக்கக்கூடிய பெண்மணிகள் வந்து நீங்க வீட்டில் இருந்தபடியே வந்து உங்களுடைய குடும்பத்தாருக்கு வந்து பினான்சியல் சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில் வந்து பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் எது பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிச்சயமாக வந்து லாபகரமாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க உதாரணத்துக்கு இப்போது ஒரு சிலர் வந்து ட்ரெஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணுவீங்க ஒரு சில பெண்மணிகள் வந்து நீங்கள் வந்து பியூட்டிஷியன் பேர்லர் வச்சுருந்துருப்பீங்க அதே மாதிரி ஒரு சில பெண்மணிகள் வந்து நீங்கள் வந்து பர்ஃபியூம் அந்த மாதிரி அதாவது பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடை அலங்கார பொருட்கள் வந்து வாங்கி வைப்பீங்க இதன் மூலமாக உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒன்றமா வந்து லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு அற்புதமான கலவையான நல்ல மாதமாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ ஒரு சில சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து நீங்கள் ஹெல்த் இஷ்யூஸ்னால இதனால் வரைக்கும் அவதிக்குள்ளே இருந்திருந்தீங்க அதாவது மரண காலத்தில் இருந்தீங்க மரண சனிக்காலம்னா ஒன்றுமே இல்லைங்க இப்போ பொதுவாக வந்து ஏழரை சனிக்காலம் மூன்று விதமாக வரும் அதாவது முப்பது வயதுக்குள்ள வந்தது அப்படின்னா அது பொங்கு சனி மேலும் மங்கு சனி முப்பது வயதுலேருந்து அறுபது வயதுக்குள்ளே வந்தது அப்படின்னும் அது பேர் பொங்கு சனி மேலும் வந்து மூன்றாவது சுற்றுன்றது அறுபது வயதிற்கு மேலே இருக்கவங்களுக்கு வரதுக்கு பேர் வந்து மரண சனின்னு சொல்லுவோம் மரண சனின்னா இறந்திரமான கண்டிப்பாக கிடையாது நீங்கள் நூறு வயது வரைக்கும் மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது ஆனாலும் கூட ஒரு சிலருக்கு மட்டும் மரணத்திற்கு நிகதாரண ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க அதையும் கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க முடியும் நீங்கள் வந்து எப்போலாம் கடவுள் வழிபாடு பண்ணிவிட்டு மேலும் இப்போ நீங்கள் மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலராக விடாமல் மெடிசன் கன்டினியூ பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னாலே நூற்று நூறு சதவீதம் உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்கும் மேலும் வந்து ஒரு சில நண்பர்களுக்கு இதனால் வரைக்கும் குடும்பத்தில் அவ்வப்போது வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தது இருந்தது இப்போ கணவன் மனைவியாக இருந்து நீங்க பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படினாலும் அந்த மாதிரி வந்து பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவி நீங்க மறுபடியும் ஒன்னு சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு சாதிப்படக்கூடிய ஒரு நல்ல வருடமாக நிச்சயமாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்கள் மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து சொத்து சமூக சம்பந்தமான கோர்ட்டு கேஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கும் அதிகப்படியாக உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய தனுசு நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க இந்த பதவி பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் தனுசு ராசி நெஞ்சங்களே தேங்க்யூ